சன் டிவில நல்லா போயிட்டு இருக்க பிரியமான தோழி சீரியல் முடிய போற செய்தி தான் ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் சோகத்துக்கும் உள்ளாக்கி இருக்கு. நல்லா போயிட்டு இருக்க சீரியலை ஏன் முடிய போகுது, எப்ப முடிய போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில நான் பிரைம் டைம்ல மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் பிரியமான தோழி. இந்த சீரியல்ல வர ஆதித்யா மற்றும் பவித்ரா ஜோடிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே இருந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாம போச்சுன்னு தான் சொல்லியே ஆகணும். மேலும் இந்த சீரியல் 2002 மே மாதம் ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் கிட்டத்தட்ட 590 எபிசோடுக்கு மேல ஒளிபரப்பாகி இருக்க நிலையில இன்னும் ஒரு சில வாரத்தோட சீரியல் முடிய போறதா ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. இதுக்கான காரணம் சன் டிவில அடுத்தடுத்து பல புது சீரியல்கள் வரப்போறனால இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வர போறதா சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் இந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்ல நல்ல ரேட்டிங்ஸ் எடுத்துட்டு வந்தாலும் ஒரு சில காரணத்துக்காக இந்த சீரியலை முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். ஆனா இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் கிட்ட இருந்து ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கனால சீரியலை இப்போ முடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த சீரியலுக்கு பதிலா புன்னகை பூவே அப்படின்ற ஒரு புது சீரியலை ஒளிபரப்பு பண்ண போறதா சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பிரியமான தோழி சீரியல் முடிய போறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் பவித்ரா ஆதித்யா ஜோடி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.